இடி தப்பு பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அநியாயம் பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டை வந்து ஏமாத்துறாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? ஐயா, இடி அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி இல்லையா, பத்தாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஆயிரம் கோடி தானே சொல்கிறீங்க, தப்பு இல்லையா அது? எப்படி நான் சொல்கிறேன், ஒரு சின்ன உதாரணம். இல்லை, கனிமொழிக்கு ஐம்பது கோடி சொத்து எப்படி வந்து ஸ்டாலின்ட்ட கார் இதே கிடையாதான், எப்படிடா எண்பது கோடி, எண்பது கோடியா எம் எட்டாயிரம் கோடி இருக்குது, பட் சட்டப்பூர்வமாக எண்பது கோடி, அரசியல் அறிக்கையில் நாமினேஷனில் எட்டு கோடி வந்திருக்குது. இதெல்லாம் எப்படி வந்து ஸ்டாலின் கிட்ட எவனாவது கேட்கிங்களாடா? ஒரு டாஸ்மாக்கில் போய் சரக்கு வாங்கினேன் அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபா போட்டு நூற்றி அறுபது ரூபா. நீ அவன்கிட்ட சண்டை போட்டால் அவனை அடிக்க வருவான். அந்த கடையில் ஒரு மூணு நாலு பேர் இருப்பான். ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா, ஒரு கோ ஒரு கோடி பாட்டில் விற்கிது. கோட்டருக்கு இருபது ரூபா வச்சாலும் இருபது கோடி ரூபா. ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு கோடி ரூபா. தப்பாக சொல்கிறேன், நல்ல கணக்கு. ஒரு நாளைக்கு இருபது கோடி ரூபா அப்படின்னா மூணு நாளைக்கு ஆறு ஆறு கோடி ரூபா, முப்பது நாளைக்கு பதினெட்டு, ஒரு நாளைக்கு. ஈடியே தப்பாக இருக்குடா, எனக்கு கணக்கே வரல, கால்குலேட்டரே வேலை செய்ய மாட்டுது. ஸ்டாலினை சட்டையை கிழிச்சு போன வாட்டி ஆளுநரை பார்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவன் செஞ்சது. அடுத்த தடவை ஸ்டாலின் ஆட்சிக்கு வர முடியாது. வந்தா அப்படின்னா தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல ஏன் தெரியுமா, திமுக ஓட்டு போட நீங்கள் செத்துடலாம். உங்களை கொல்றதுக்கு கரிகாலன் காலன் கொடுத்த பணி நான் செய்கிறேன். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி இல்லைங்க இடி, அதுக்கு மேலே போயிருக்கு. இந்த மூத்திரம் பெஞ்சான் பாரு, அந்த செந்தில் பாலாஜியை தூக்கிட்டு போய் திரும்ப அடிங்க, அவனை கொட்டையிலே மிதிங்க, அவன் சர்க்கரையில மிதிங்க. செந்தில் பாலாஜி சர்க்கரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த எவ்வளோ அடித்தான், ஸ்டாலினுக்கு எவ்வளோ கொடுத்தான்னு தெரியும். உதயநிதி ஆத்தாடே குடிகார பையட்ட குடிச்சு வாங்கின காசில் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். கிருத்தியா டாஸ்மாக் ஊழல்றா, கேளுங்கடா. என்னோட ரெண்டாவது ரோஸ்ட் இதுதான். ஒரு அப்பனுக்கு பிறந்த தமிழ்நாட்டு மக்கள் இதை கேட்கலாம், இல்லை இனிஷியல் தெரியாத மகள் மூடிட்டு இருக்கலாம். ஐநூறுரூவா உங்களுக்கு கிடைக்கும், கோட்டு கோழி பிரியாணி கிடைக்கும், வாங்கிட்டு ஜாலியாக திமுக ஓட்டு போடலாம். என்ஜாய் கரோ. நான் இப்போ தான் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். விநாயகர்கிட்ட வேண்டிட்டு வந்தேன் சாவுன்ட்டு. செத்துருவானுங்க சீக்கிரம், புள்ளையார் நம்மளை காப்பாற்றுவார். நம்மளைன்னா என்ன காப்பாற்றுவார்? ஊழலுக்கு எதிராக போராடுற என்ன காப்பாற்றுவார்? ஊழலுக்கு துணை நின்றுட்டு எச்ச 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 சோத்துக்கும் எச்ச பிரியாணிக்கும் போனவங்கள பிள்ளையார் காப்பாற்ற மாட்டார். உன் வீட்டு பிள்ளைங்களாம் துடி துடிக்க சாவாங்க, பிள்ளையாருக்கு அருள் புரிவார். பாரத் மாதா கி ஜெய். அதாவது இந்த திமுக எப்படி கொள்ளை அடிக்காங்கிறத அடிக்கான் அப்படிங்கிறதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் தான் டாஸ்மாக். எப்படின்னா, டாஸ் நூற்றி நாற்பது ரூபா போட்டிருக்க பாட்டில் நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறான். என்னடா இவன் இப்படிலாம் பேசுகிறான்னு கேட்குறீங்கல்ல? அதாவது ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா, பத்து ரூபா பாலாஜின்னு சொல்லி கிண்டல் பண்ணோம் பார்த்தீங்களா? அதாவது இடி அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறப்ப ட்ராக் ஷூட்டில் மோத்திரம் மோண்ட அந்த செந்தில் பாலாஜி, அவனை பத்து ரூபா பாலாஜி நீங்கள் சொல்லாதீங்க, இனி சொல்லவே வேண்டாம். அவன் வந்து இருபது ரூபா இரணங்கிட்ட பய. நூற்றி நாற்பது ரூபா சரக்குக்கு நாகர்கோவில் வடசேரியிலேருந்து வெளியே வந்தீங்கன்னா அந்த பாரில் வந்து நூற்றி நாற்பத்த நாற்பது ரூபா கோட்டரை வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறான். இருபது ரூபா. அதாவது ஆஸ் பர் the Sensex வந்து தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் வியாபாரம் ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது கோடி ரூபா. சரி, அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம், பத்து ரூபான்னு வச்சுக்கலாம். நம்ம மினிமம் கேல்குலேட் பண்ணலாம், பத்து ரூபான்னு வச்சுக்கலாம். பத்து கோடி ரூபா. ஒரு மாதத்துக்கு முந்நூறு கோடி ரூபா. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபா. இந்த காசு போச்சுன்னா ஸ்டாலினோட மருமகன் சபரீஷன் இருக்கார் இல்லையா, அவர் எந்த வாட்ச் வேணால் கட்டலாம், இல்லை ஸ்டாலினோட மகா சன்சைனில் என்ன வேணால் பண்ணலாம். டாஸ்மாக ஒழிப்புன்னு சொல்லி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இதை அவங்க செய்யலை. பாட்டிலுக்கு நூற்றி அறுபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா கோட்டரை நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதில் ஒரு சின்ன கியூஆர் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பாட்டிலை திரும்பி கொடுத்தா பத்து ரூபா தருவாங்களே. டேய் புறம்போக்கு பசங்களா, பாரில் வந்து குடிக்கிற எவனாவது பாட்டில் கொண்டு ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு பத்து ரூபா வாங்குறதுக்கு வழி இருக்காடா? சரி, அப்படியே okay, as per the rule நீங்கள் பாட்டில் பத்து ரூபாய் திரும்ப கொடுத்துருவீங்க. இல்லை, பார்காரன் தான் வந்து அதை எப்படி பண்ணுறான் அப்படின்னா, அதாவது இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா திரும்ப கொடுக்குறோம்ல, எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு பாரில், பார்னு சொல்லக்கூடாது, அது வந்து குப்பை கூலம். ஒரு இந்த நார்வேல வச்சுட்டே சொல்கிறேன், திருச்செந்தூர் கேவலமான ஊர், என் ஊர் திருநெல்வேலியில் கேட்க வேண்டாம். நார்வேலில் வடசேரியில் பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தால இருக்க பார்னா ஒரு ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோட்ரு நூற்றி நாற்பது ரூபா, கோட்ரு நூற்றி அறுபது ரூபா. எவனா ஏற்று கேட்டான் அப்படின்னா அஞ்சு ரூபா மிச்சம் கொடுக்க நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆயிடுது. உள்ளே போனோம் அப்படின்னா கிளாஸு பத்து, கடையில் பத்து ரூபாய்க்கு விற்கிற மெரண்டா இல்லைன்னா ஃபேண்டா அது வந்து முப்பது ரூபா. அன்னாச்சி பழத்தை ஒரு அன்னாச்சி பழத்தை ஒரு கிலோவே இங்கே கேரளாவில் வந்து ஒம்பது ரூபா. ஒரு அன்னாச்சி பழம் வந்து மூணு கிலோ இருந்தது அப்படின்னா இருபத்தேழு ரூபாய்க்கு கேரளாவில் வாங்கிடலாம். அப்போ தமிழ்நாட்டில் இதோட கம்மி. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அன்னாச்சி பழத்தை ஒரே ஒரு கட் பண்ணி அதில் இருக்க வட்டத்தை ஏழு பீஸா, அதாவது மேக்ஸில் நம்ம படிச்சிருப்போம் பென்டகன், ஹெக்ஸகன், ட்ரையாங்கிள், பித்தகரஸ் தியரம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கர்ணத்தின் வர்க்கம் என்பது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு ஒரு பித்தாகரஸ் தியரம் உண்டு. இவனுக்கு தாண்டா அந்த ஐங்கோணம் ட்ரையாங்கிள் ஃபார்முலாலாம் ஃபார்முலா பண்ணுறாங்க. ஒரு ஒரு அன்னாச்சி பழத்தை ஒரே ஒரு கட்டு போட்டு அந்த கட்டுல இருந்து ஏழு பீஸாக பிரித்து நாற்பது ரூபாய்க்கு விற்கிறானுங்கடா. ஒரு கோடி பாட்டில் விற்கிற தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு இருபது ரூபா ஒரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கினால் இருபது கோடி ரூபாய் எங்கே போகுது? ட்ராக் சூட்டில் மூத்திரம் பெஞ்ச செந்தில் பாலாஜி, டேய் பத்து ரூபா பாலாஜி இல்லைடா நீ நீ இருபது ரூபா பாலாஜி. என்னடா பண்ணுறீங்க இந்த காசெல்லாம் திருட்டு பசங்களா? அப்போ என்கிட்ட நான் கே நான் ஒரு ஒரு பாரில் வேலை பார்க்குறவர்கிட்ட, ஐ மீன் ஒயின் ஷாப்பில் டாஸ்மாக்கில் வேலை பார்க்குறவர்கிட்ட நான் கேட்குறேன், ஆனால் இப்படிலாம் காசு பிடிங்கண்ணா கொள்ளையா உனக்கு எதற்கு வருதாண்ணா? ஏன்னா நீ வந்து தாசில்தாரை விட கலெக்டரை விட அதிகமாக சம்பாதிக்கிறனா அப்படின்னு நான் சொன்னப்போ என்ன தெரியுமா சொன்னான், டாஸ்மாக்கு வந்து ஜோனல் சூப்பர்வைசர்னு ஒருத்தர் இருப்பான், அவங்ககிட்ட எல்லா கணக்கையும் கொடுத்து நாங்கள் எல்லாத்தையும் பேங்க்கில் டிராஃப்ட் போட்டுட்டு பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு மீதி காசு அவங்ககிட்ட கொடுப்போம், எங்களுக்கு எச்சிஎல் மாதிரி வரும்ன்றான். அந்த மீதி காசு எங்க டேய், அதாவது என்னென்னா ஒரு பாட்டில் வந்து நூற்றி நாற்பது ரூபா, இவங்க நூற்றி அறுபது ரூபா வாங்குறாங்க, இருபது ரூபா அதிகம். ஒரு கோடி பாட்டில் இருபது கோடி ரூபா, அது யாருக்கு போகுது? ஓப்பனாக சொன்னால் ஸ்டாலின் தான் போகுது, உதயநிதி வீட்டுக்கு போகுது. அதாவது கிருத்திகா உதயநிதி போட்டிருக்கா பார்த்தீங்களா, அந்த சுடிதாரில் கூட ஒரு குடியார பைய கொடுத்த இருபது ரூபாயோட எச்சமும் மிச்சமும் இருக்குது. செய்யலாமா? தப்பு இல்லை. டாஸ்மாக்கு மூடுவோன்னு சொல்லி தான் நீங்கள் வந்தீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, தனியார்கிட்ட இருக்கிறப்ப கண்டமேனிக்கு போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு ரெகுலேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்மாக் டிஏஎஸ்எம்ஏசி அதை கொண்டு வந்தாங்க. அவங்களே மூடுன்னு சொன்னாங்க, அப்புறம் ஆட்சிக்கு வந்து ஐநூறு மூடினாங்க, எல்லாம் ஓகே. நீ அதை மூடுவேன் மதுவில் கொண்டு வந்தாண்டா ஆட்சிக்கு வந்த. ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா அடித்தா நீ எப்படி கொளுத்து போய் வாழ்வ? தமிழ்நாட்டு மக்களே.